கடந்த கால வரலாற்றை தமிழர்கள் முறையாக எழுதி வைக்கவில்லை. ஏடுகள் பல செல்லரித்து போய்விட்டன. உவேசா இல்லையே, சிலப்பதிகாரமே இல்லை. ஆனால் காலத்தால் அழியாத சாட்சியமாக முள்ளிவாய்க்கால் முற்றத்தை அமைத்தத அண்ணன் நெடுமாறன் அவர்களுக்கு தோள் கொடுத்து அந்த முற்றம் அமைவதற்கு இடமும் அமைத்து இத்தனையும் செய்து கொடுத்ததற்கு இந்த தமிழ் குலம் நடராசனுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது. ஏடுகளின் பிரதிநிதிகள் பிரதிநிதிகள் ஊடகங்களின் பிரதிநிதிகள் இங்கே வந்திருப்பார்கள். நான் பாராட்டுவதற்கு ஆயிரம் அர்த்தங்களை கற்பித்து நாளை எழுதுவார்கள். I don't care. நான் ரோஜாவை ரோஜா என்று அழைப்பேன், முள்ளை முள் என்று அழைப்பேன். I call a spade spade. இது மோடிக்கிட்டே சொன்ன.